பக்தர்களுக்காக இது ஒரு முக்கியமான பதிவுமா. நிறைய பேர் வந்து இங்கே இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமியை முழுமையாக எப்போ சாமி போடுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. இது வந்து மாசி கருப்பண்ணசாமி என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடியது மாசி கருப்பண்ணசாமி. அதுக்கப்புறம் சோனை கருப்பண்ணசாமின்னு சொல்லக்கூடிய இந்த கருப்பண்ணசாமி. இவருக்கு அடுத்தது இருக்கக்கூடியது மயான கருப்பண்ணசுவாமி. மண்டை ஓட்டு மாலை போட்டு கையில் தீப்பந்தம் ஏந்தி நிற்கக்கூடிய மயான கருப்பண்ணசுவாமி. ஒரு கையில் சூலாயுதமும் ஒரு கையில் வந்து ம அந்த அக்னி குழம்பையும் ஏந்தி இருக்கார். அதுக்கு அடுத்தது சங்கிலி கருப்பண்ணசுவாமி. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் சங்கிலி கருப்பண்ணசாமியை, தெரியாத அவர்களே இருக்க முடியாது. இது சங்கிலி கருப்பண்ணசாமி. அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடியது வேட்டை கருப்பு. இந்த வேட்டை கருப்பு எப்படி இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருவாளை சிங்கத்தை காலை வச்சு மிதிச்சுட்டு அருவாளை கையில் வச்சுருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பண்ணசாமி யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி கருப்பண்ண சுவாமி. அக்னியை கையில் ஏந்தி ஒரு கையில் அருவாளை ஏந்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருப்பண்ண சுவாமி. இவர் வந்து சமய கருப்புன்னு சொல்லக்கூடிய கருப்பண்ண சுவாமி. மிக இவரும் துடிப்பான தெய்வம்தான், மிக உத்தமமான தெய்வம். அடுத்தது பவள கருப்பண்ண சுவாமி, மிக சக்தி வாய்ந்த பவள கருப்பண்ண சுவாமி. அடுத்தது வந்து காட்டு கருப்பசாமி. இவர் காடு கரைகள் எல்லாத்தையும் கவர்ந்து பண்ணக்கூடிய காட்டு கருப்பண்ணசாமி. அதுக்கப்புறம் ஒய்யாரமாக உட்காந்துருக்காருல்ல, இவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன கருப்பசாமி. மிக சக்தி வாய்ந்த துடிப்பான தெய்வம் சின்ன கருப்பண்ணசாமி. அவர் உள்ளே இருக்கக்கூடியது கோட்டை கருப்பண்ண சுவாமி. அதுக்கு அடுத்தது இவங்க பார்க்கக்குள்ள பெரிய கருப்பண்ண சுவாமி. இவர் வந்து பெரிய கருப்பண்ண சுவாமி, கழுத்தில் பாம்பை போட்டு ஒய்யாரமாக உட்காந்துருக்கார் இல்லையா. அதுக்கு அடுத்தது இவர் வந்து மாப்பிள்ளை கருப்பு. அவருக்கு ஏற்ற மாதிரியே மாப்பிள்ளை மாதிரி முண்டாசெல்லாம் கட்டிக்கிட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் இவர். இவரும் துடிப்பான தெய்வம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி. எல்லாருக்குமே பிடிக்கும். பதினெட்டாம் படி கருப்பை பிடிக்காதுங்கிறவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி மிக சக்தி வாய்ந்த தெய்வம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் பவள கருப்பண்ண சுவாமிக்கு அண்ணன் பனமரத்தடி கருப்பண்ண சுவாமி. பவள கருப்பசாமி இவரும் உடன் பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடாரி கருப்பு, யாருக்கும் அடங்காத கருப்பண்ண சுவாமி பிடாரி கருப்பண்ண சுவாமி இவர். அதுக்கப்புறம் ஐயாவுடைய கோட்டை கருப்பண்ண சுவாமியோடைய விக்கிரகம் தான் இதுவும். இவரும் கோட்டை கருப்பண்ண சுவாமியும் ஒன்று தான். அதுக்கு அடுத்தது முத்து கருப்பண்ண சுவாமி, முத்து கருப்பண்ண சுவாமி இவர். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க ராஜ கருப்பண்ண சுவாமி. ராஜாதி ராஜன் இல்லையா, அதனால ராஜ கருப்பண்ண சுவாமி. அதுக்கு அந்தண்ட பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் சந்தன கருப்பசாமி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நொண்டி கருப்பசாமி. அதுக்கு அடுத்தது ஊட்டியாணி ஆளக்கூடிய ஊட்டியாணி கருப்பசாமி. இப்படி இங்கு இருபத்தி ஓரு கருப்பண்ண சுவாமிகளும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அதை இல்லாமல் இன்னும் பல தெய்வங்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க.